வெள்ளையான வெள்ளையாச்சு ஏ சப்பாணி மாடா, ஏ ஓடிய சப்பாணி மாடா, ஓடியா.
ஓடியா சப்பானி மாடா. விளையாட சமயமாச்சு ஓடியா சப்பானி மாடா.
ஏ வெள்ளையான வெள்ளையாச்சு ஏ சப்பாணி மாடா, ஏ விளையாடோ நேரமாச்சு ஏ சப்பாணி மாடா.
ஏ சப்பானி மாடா ஓடியா சப்பானி மாடா. ஐந்து மணி உனக்கு ஐந்து மணி ஐந்து மணி வல்லையம்மா சப்பானி மாடா.
ஆ அப்படியே பட் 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 ஏ சப்பாணி மாடா, ஏ சப்பாணி மாடா.
சப்பானி மாடா. அழகு கேத்த சல்லாடமா ஓடியா சப்பானி மாடா.
ஏ அஞ்சு மணி வளையம்மா ஏ சப்பாணி மாடா, ஏ ஓடிய சப்பாணி மாடா.
ஐயா சப்பானி மாடா. சுவாமி சப்பானி மாடா.
ஏ விளையாடும் நேரமாச்சு ஓ சப்பாணி மாடா.
ஏழு மணி உனக்கு ஏழு மணி ஏழு மணி வல்லையம்மா சப்பானி மாடா.
ஆ பட் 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 ஓடியா சப்பாணி மாடா, ஏ சப்பாணி மாடா, ஏ சப்பாணி மாடா.
சப்பானி மாடா. இடுப்பு கேத்த சல்லாடமா ஓடியா சப்பானி மாடா.
ஏ வெள்ளையான வெள்ளையாச்சு ஏ சப்பாணி மாடா, ஏ விளையாடும் நேரமாச்சு ஏ சப்பாணி மாடா.
ஐயா சப்பானி மாடா. கச்ச நல்ல உனக்கு கச்ச நல்ல ஐயா கச்ச பறிஞ்சு கட்டி ஓடியா சப்பானி மாடா.
ஒடியா ஏ ஓடியா சப்பாணி மாடா, ஓடியா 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 ஓடியா.
ஓடியா சப்பானி மாடா.
ஆ ஆ இந்த இந்த ஆ ஏ வெள்ளையான வெள்ளையாச்சு ஏ சப்பாணி மாடா, ஏ விளையாடும் நேரமாச்சு ஏ சப்பாணி மாடா.
கருத்த கச்ச சுங்கலிட்டு ஓடியா சப்பானி மாடா. சுவாமி சப்பானி மாடா ஓடியா. உச்சியில உனக்கு உச்சியில உனக்கு உச்சியில புல்லாவா சுவாமி சப்பானி மாடா.
ஏ சாமி சப்பாணி மாடா, ஒடியா.
சுவாமி சப்பானி மாடா.
ஏ சாமி சப்பாணி மாடா, ஓடியா ஓடியா.
உல்லாச கால்நடையா ஓடியா சப்பானி மாடா.
உனக்கு அஞ்சு மணி வல்லையம்மா ஏ சப்பாணி மாடா, ஏ அருகில் ஒரே சல்லாடம்மா ஏ சப்பாணி மாடா.
ஐயா சப்பானி மாடா. வில்லோடு ஐயா வில்லோடு ஐயா வில்லோடு முரசோடு வாரா சப்பானி மாடா.
ஆ ஓடியா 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 ஏ ஓடியா சப்பாணி மாடா, ஏ சாமி சப்பாணி மாடா.
சுவாமி சப்பானி மாடா. விளையாட நேரமாச்சு ஓடியா சப்பானி மாடா.
ஏ தன்ன நன்னே நானே நன்னே தான நன்னே நானே, ஏ தானானே நானே நன்னே தான நன்னே நானே.
தான அடுக்கு தடி உனக்கு அடுக்கு தடி ஐயா அடுக்கு தடி இடுக்கு தடி சப்பானி மாடா.
ஆ ஓடியா ஓடியா ஏ சப்பானி மாடா, ஏ ஓடிய சப்பானி மாடா, ஓடியா.
ஓடியா சப்பானி மாடா. அழகு கேத்த பந்தந்தடி ஓடியா சப்பானி மாடா.
ஏ வெள்ளையான வெள்ளையாச்சு ஏ சப்பானி மாடா, ஓடியா.
சுவாமி சப்பானி மாடா.
ஏ விளையாடோ நரமாச்சு ஏ சப்பானி மாடா, ஓடியா.
வலது போடுற உனக்கு வலது போடுற ஐயா வலது போடுற மீசையது சுவாமி சப்பானி மாடா.
ஆ ஏ ஓட சப்பானி மாடா, ஏ ஓடிய சப்பானி மாடா.
ஓடியா சப்பானி மாடா. வல்லையம்மா துடி துடிக்கு ஓடியா சப்பானி மாடா.
ஏ போடுங்கம்மா ஒரு உழவ ஏ சப்பானி மாடா,
ஓடியா சப்பானி மாடா.
ஏ விளையாடோ நேரமாச்சு ஏ சப்பானி மாடா,
ஐயா விளையாட நேரமாச்சு ஓடியா சப்பானி மாடா.
ஏ விளையாடோ நேரமாச்சு ஏ சப்பானி மாடா.
ஆன பந்தம் உனக்கு ஆன பந்தம் ஐயா ஆன பந்தம் ஒரு கையில ஓடியா சப்பானி மாடா.
ஆ பட் பட் தக தக ஏ ஓடிய சப்பானி மாடா, ஏ சாமி சப்பானி மாடா.
சுவாமி சப்பானி மாடா. அடுக்கு தடி இரு கையில ஓடியா சப்பானி மாடா.
ஏ வேலையான அத்த வேலையான போடு வேலையான வேலையாச்சு ஏ சப்பானி மாடா, ஏ விளையாடோ நரமாச்சி ஏ சப்பாணி மாடா.
ஐயா ஓடியா சப்பானி மாடா. ஐயா நேரமது தவறுதையா சப்பானி மாடா ஏ வைரவன ஏ கருப்பசாமி என் நேரமது தவறுதையா ஏ தவறுதையா ஏ வெகுநேரம் ஆகுதையா
ஆ ஏ வழுதையா ஏ சப்பாணி மாடா ஏ வைரவனோ ஏ கருப்பசாமி. ஆ தவறுதையா தவறுதையா ஏன் நரமது நரமது தவறுதையா தவறுதையா வெகு நேரம் வெகு நேரம் ஆகுதையா.
தவறுதையா தவறுதையா ஐயா சல்லடமா குல்லாவா சுவாமியான சப்பானி மாடா சல்லடமா குல்லாவா குல்லாவா தாமரக்கா தாமரக்கா மணி அழகா அப்படியே
ஆ ஏ குள்ளாவா ஏ சாமியான ஏ சப்பனி மாடா. ஆ ஏ குள்ளாவா ஏ குள்ளாவா ஒடியா. ஏ சப்பானி சப்பானி மாடணுமே ஏ மாடணுமே ஏ ஆடுவாரா ஆடுவாரா பாடுவாரா.
மாடணுமா மாடணுமா அப்ப நாட்டு கிழுவையில அவதாரம் செய்தவர மலையாளம் தேசம் சென்று மாந்திரத்தை படித்தவர அகப்ப நாட்டு கிழுவையில கிழுவையில அவதாரம் அவதாரம் செய்தவர
திருவையில ஆங்காரம் செய்தவர மலையாளம் தேச நின்று பாம்புரத்த வைத்தவரு. ஆ திருவையில திருவையில மரப்ப நாட்டு மரமாட்டு கிருவையில சபரி மாட அவதாரம் அவதாரம் செய்தவரா
கிழுவையில கிழுவையில ஆடி வாரா பாடி வாரா சுவாமியான சப்பானி மாடா ஆதாளி போடுவாரா ஆடுவாரா பாடுவாரா சாடுவாரா உலசத்தம் உலகத்தம் போடுவாரா அப்படியே
பாடி வாரா சாமியான சபரி மாடா ஆதாடி போடுவாரா. ஆ ஆடு ஓடுவாரா ஆடுவாரா சபரி மாட உலகத்தம் உலகத்தை பாடுவாரா.
ஆடுவாரா ஆடுவாரா அப்படியே நீ கொட்டு மேல முழக்கத்தோடு சுவாமியான சப்பானி மாடா வண்டிக்கார பைரவனும் கொட்டு மேல கொட்டு மேல முழக்கத்தோடு முழக்கத்தோடு குதியாட்டம் குதியாட்டம் போட்டவர
உலகத்தோடைய சாமியான சபரி மாடா வண்டிக்கார வைரவனும் கொட்டு மேல கொட்டு மேல முழக்கத்தோடு முழக்கத்தோடு குதியாட்டம் குதியாட்டம் போடுவானா.
முழக்கத்தோடு முழக்கம்ல ஐயா அடுக்கு தடி இடுக்கு தடி இடுக்கு தடி அழகு கேத்த பொந்தந்தடி
இடுக்கு தடி இடுக்கு தடி ஏ அடுக்கு தடி அடுக்கு தடி இடுக்கு தடி இடுக்கு தடி அதுக்கேத்த அதுக்கேத்த புந்தந்தடி.
இடுக்கு தடி இடுக்கு தடி நீ அகப்ப நாட்டு கிழுவையில அவதாரம் செய்தளவாய் மலையாளம் தேசம் தற்றி மாந்திரத்தை படித்தவர ஆடி வரா பாடி வரா பாடி வரா ஆதாளி ஆதாளி போட்டு வாரா
ஆ கிருவையில ஆதாரம் செய்தல்லவா ஆதாரம் படுத்துக்கிட மாண்பரட்ட வைத்தவரே பாடி வாரா பாடி வாரா ஏ ஆடி வாரா ஆடி வாரா பாடி வாரா பாடி வாரா ஆதாடி ஆதாடி போடு வாரா.
பாடி வாரா பாடி வாரா ஐயா இடது போற மீசையது சுவாமியான சப்பானி மாடா இடது போற மீசையது மீசையது ஈட்டி போல ஈட்டி போல துடி துடிக்க
ஆ மீசையது சாமியான ஏ சபரி மாடா. ஆ மீசையது மீசையது ஆ ஏ எனது பூரா இளைய புது மீசையது மீசையது இடி போல இடி போல நிக்குதையா.
மீசையது மீசையது ஆடி வாரம் ஆடி வாரம்
ஏ ஆடி வார பாடி வார பணி மாடா ஆத்தா குச்சால நன்னதில
குத்தாலம் நன்னதியில ஆயிரம் பேரு தன்னதியில
ஏ ஆயில பெரிய நன்னதில
பாட்டு பத்த விளையதில
அத்தா நாட்டுப்பட்ட விளையதில ஏ வாழ நல்ல தோட்டத்தைய
வாழ நல்ல தோட்டத்திற்கு காவலாக நின்றவர சுவாமியான சப்பானி மாடா வாழ நல்ல தோட்டத்தில
காவலாக நின்னவரே ஏ சாமி என்ன சப்பனி மாட ஏ வாழ நல்ல தோட்டத்தில ஏ ஒண்ணு பண்ண மடுத்திருக்க ஏ அந்த நல்ல வேலையில
ஊடு பாலம் பழுத்திருக்க அந்த நல்ல வேலையில ஆடை கொள்ளு ஆசாரியா அவருக்கு திருமகளா சங்காரமா முத்தாச்சியா
ஏ ஆனைக்குள்ள ஆசாரியா ஏ அவருக்கு திரும்புதலா ஏ ஏ சங்காரம்மா முட்டாச்சியா ஏ சங்காரம்மா முட்டாச்சிக்கு ஏ சாமியான சப்பானி மாடா ஏ வாட்டு கட்ட விளைய
சங்காரமா முத்தாச்சிக்கு சுவாமியான சப்பானி மாடா பாட்ட பத்தி விளையதில வாழைப்பழ தோட்டத்தில
ஏ வாழை பழம் தோட்டத்தில
எடப்பழம் பழுத்திருக்கு ஊடு பழம் பழுத்திருக்க ஏ வாழைப்பழம் களவாண்டு வைப்பாட்டிக்கு கொடுத்த வர சாமியான சப்பானி மாடா ஓடியா ஓடியா ஆயிரத்தெட்டு மாடனுக்கும் அதிகார சப்பானி மாடா ஆடி வாரம் பாடி வாரம் ஆடப்பந்தம் கொளுத்து வாரா
என்ன பழம் பழுத்திருக்கு ஊனு பழம் பழுத்திருக்க ஏ ஏ வாழை பழம் களவாண்டு ஏ வைப்பாட்டிக்கு கொடுத்தவரா ஏ சாமியான சப்பானி மாட ஏ ஆயிரத்தெட்டு மாடனுக்கோ ஏ அதிகார சப்பானி மாட ஏ ஆடி வர பாடி வாரா ஏ ஆன பந்த ஒரு கையில ஏ ஆடி வர சப்பானி மாட எத்த குறை வராள் என்று
ஆடி வாரா சப்பானி மாடா ஈசமக வாராரையா கச்ச நல்லா வரிஞ்சு கட்டி ஐயா கருத்த கச்ச சுங்கலிட்டு கட்டழக சப்பானி மாடா
கச்ச நல்ல வரைஞ்சு கட்டி உனக்கு கருத்துக்கு செங்கலிட்டு கட்டழகன் சப்பானி மாட ஏ ஆணுக்கு ஆனழகா ஏ அரணருக்கு ஒப்ப அழகா ஏ செகண்ட் நல்ல சிவப்பழகா ஏ செந்தூருக்க பொட்ட அழகா ஏ கொட்டு மேல முழக்கத்தோடு ஒடியா ஏ வாழை பழத களவாண்டு ஏ வைப்பாட்டிக்கு கொடுத்தவரே ஏ பட் என்ன சப்பானி மாட பட் பட் கொட்டு மேல முழக்கத்தோடு புதியாட்டம் போட்டவர
ஆணுக்கு ஆணழக அம்பல சிலையழக செக்க நல்ல சிகப்பழக செந்தூருக்க பொட்டாழக கொட்டு மேல முழக்கத்தோடு வாழைப்பழம் களவாண்டு வைப்பாட்டிக்கு கொடுத்த வர சுவாமியான சப்பானி மாடா கொட்டு மேல முழக்கத்தோடு குதியாட்டம் போட்டவர ஆயிரத்தெட்டு மாடனுக்கு அதிகார மாடனையா
ஆயிரத்தெட்டு மாடனுக்கு ஒடியா ஏ அதிகார சப்பானி மாட சப்பானி மாடனையா ஏ ஆடுவார பாடுவாரா ஏ ஊழ சத்தம் பாடுவாரா ஏ வாரானே சப்பானி மாட ஓடுவாரா ஆடுவாரா சந்தோஷமா அவதரித்தா ஆடி வாரா சப்பனி மாட.
சப்பானி மாடனையா ஓடுவார ஜாடுவார ஐயா ஊழ சத்தம் போடுவாரு வாராரே சப்பானி மாடா அவ்வாறலி செவ்வரளி உன் கண்கள் ரெண்டும் அனல் வரக்க ஆடி வாரா சப்பானி மாடா வாக்கு சொன்னா தப்பாதையா, நீ வரம் கொடுத்தால் பொய்யாதையா.
வாக்கு சொன்னா தப்பாதையா, ஏ உரம் கொடுத்த பொய்யாதையா.
இந்த வாழைப்பழம் களவாண்டு வைப்பாட்டிக்கு கொடுத்தவர சப்பானி மாடசாமி தென்காசி தன்னதியில
ஏ வாழைப்பழம் களவாண்டு ஏ வைப்பாட்டிக்கு கொடுத்தவரா சப்பானி மாடசாமி தென்காசி சன்னதியில ஏ வந்தூரு வந்திறங்கி ஏ முதமதியா இருந்தவரே.
நீ முன்னூறு மந்திரிக்கு நீ முதல் மந்திரியா இருந்தவர நீ நானூறு மந்திரிக்கும் நீ நாட்டாம மந்திரியா, நீ ஐநூறு மந்திரிக்கும் அதிகார மந்திரியா, அறநூறு மந்திரிக்கும் அதிகார மந்திரியா,
ஏ வாதூரு மந்திரில ஏ நாட்டாம மந்திரியா ஏ ஐநூறு மந்திரிக்கும் ஏ அழியார மந்திரியா ஏ அறநூறு மந்திரிக்கும் அதிகார மந்திரியா எழுநூறு மந்திரிக்கும் எஜமா மந்திரியா சப்பானி மாடசாமி ஆன பந்த ஒரு கையில
எழுநூறு மந்திரிக்கும் எஜமா மந்திரியா சப்பானி மாடசுவாமி ஆடப்பந்த ஒரு கையில அடுக்கு தடி மறுகையில
அடுக்கு தட்டி மறுகையில பட் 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 சல்லடமா குல்லாவா ஏ தமரக மணியழகா ஆடி வரா பாடி வரா ஏ அபய சத்தம் போட்டு வாரா ஒடியே ஏ ஆன போல அலறுவாரா ஏ அங்கும் எங்கோ வாடுவாரா ஏ புன போல பதுங்குவாரா ஏ புலிப்பாசல் பாயுவாரா ஏ ஓடி வாரா சப்பனி மாட.
சல்லடமா முல்லாவா தாமரக்கா மணி அழகா ஆடி வாரா பாடி வாரா அபய சத்தம் போட்டு வாரா ஆன போல அலறதார அங்கும் இங்கும் பாய்வார பூனை போல பதுங்குதார புளிப்பாச்சல் பாய்தார பொல்லாத சப்பானி மாட ஏ சந்தன மாறி அம்மாளுக்கு காவலுக்கு காவலாக
ஏ சந்தமாரி அம்மாளுக்கு ஏ காவலுக்கு காவலாக ஏ சாமியான சப்பனி மாட.
சுவாமியான சப்பானி மாடா அவ்வரளி செவ்வரளி கண்கள் ரெண்டோ அனல் பறக்க வெள்ளியால பிடியருவாய் விளையாட வீச்சருவாய் காண பீடியருவாய் சதராட வீச்சருவாய் தாங்கு கச்ச சல்லடமாய் கையருவா வெள்ளையம்மாய் சப்பானி மாடனையா மாடனுக்கு மாடனாக அதிகார சப்பானி மாடன் அம்மாளுக்கு காவலாக அரும மகன் சப்பானி மாட
ஏ போடுங்கம்மா ஒரு உழவ ஏ வாராரு சப்பனி மாட. ஏ வெள்ளியால முடியருவா உனக்கு விளையாடு விச்சருவா. ஏ தங்களில முடியருவா ஏ சதுராடு விச்சருவா. ஏ நலுக்கச்ச சல்லாடமா கையருவா வள்ளையம்மா சப்பானி மாடனையோ மாடனுக்கு மாடனாக ஏ அதிகார சப்பனி மாட. ஏ அம்மாளுக்கு காவலாக ஏ அரும சப்பனி மாட.
தாய்க்கு தலைமகன வாராரே சப்பானி மாட சப்பானி மாட சுவாமி சந்தோஷமா வந்து இறங்கி ஆடி வாரா பாடி வாரா ஆதாளி போட்டு வார ஓடு வார சாடு வார ஏ சப்பானி மாடா.
ஏ காணிக்கு தலைமகந்தா ஏ வாராளே சப்பனி மாட. ஏ சப்பானி மாடசாமி ஏ சந்தோஷமா வந்து இறங்கி ஏ ஆடி வர பாடி வாரா ஏ அதலி பொண்ணு போடு வாரா ஏ ஓடு வர சாடு வாரா. ஏ ஒடியா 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 ஒடியா.